திருச்சியில் சாலையில் நடந்து சென்று மக்களை முதலமைச்சர் MK.STALIN சந்தித்தார். முதலமைச்சர் MK.STALIN இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக திருச்சி மாவட்டத்தில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வருகை தந்துள்ளார். இதன் ஒரு பகுதியாக கலைஞர் அறிவாலயத்தில் நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொள்ளவும் புத்தூரில் சிவாஜி சிலையை திறப்பதற்காகவும் புறப்பட்டார். முதலமைச்சர் சுற்றுலா மாளிகையிலிருந்து புறப்பட்டு டிவிஎஸ் டோல்கேட் முதல் அவர் ரோடு ஷோ நடத்தினார். டிவிஎஸ் டோல்கேட், தலைமை தபால் நிலையம், புத்தூர், தென்னூர், தில்லை நகர், அண்ணா நகர் வழியாக கலைஞர் அறிவாலயம் சென்றடைந்தார். பெரும்பாலான இடங்களில் அவர் நடந்தே சென்று சாலை ஓரங்களில் நின்றிருந்த பொதுமக்களை சந்தித்தார். பொதுமக்களும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் முதலமைச்சரை வரவேற்றார்கள். அவருக்கு பொன்னாடை, புத்தகங்கள் உள்ளிட்ட பல்வேறு அன்பளிப்புகளை வழங்கினார்கள். சிறு குழந்தைகளோடு முதலமைச்சர் புகைப்படம் எடுத்துக் கொண்டார். முதலமைச்சர் நடந்தே சென்று மக்களை சந்தித்ததில் மக்கள் மிகுந்த உற்சாகம் அடைந்துள்ளார்கள். அவருடன் அமைச்சர்கள் K N Nehru, Anbil Mahesh, M P Tiruchi Siva உள்ளிட்டோர் உடனிருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.